Hi friends, welcome to BharathiHomeFood. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி லஞ்சுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாம்பாருக்கு பீன்ஸு, கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் சேர்த்து தான் செய்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு தேவையான புளியை ஊற போட்டுடலாம். நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். அடுத்து ஒரு குக்கரில் 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்து அதில் தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கூடவே ஒரு 2 தக்காளியை இது போல் நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது குக்கர் 4 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இறக்கி இது போல் முழுசாக ப்ரெஷர் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்க, பருப்பு நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. கூடவே தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. தக்காளி வதக்கி சேர்க்கறதோட இது போல பருப்பு கூடயே வேக வச்சு சேர்த்தோம்னா சாம்பார் டேஸ்ட்டு இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ இந்த பருப்பை ஒரு மத்து வச்சு இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த சாம்பார் தாளிப்புக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தாளிப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் இது போல் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே சாம்பார் வெங்காயம் ஒரு 10 சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் கூடவே வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் இது போல் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் நம்ம நறுக்கி வச்சிருக்க காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த சாம்பாருக்கு ஒரே ஒரு கேரட், ஒரு 7-8 பீன்ஸ் நறுக்கி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க கேரட்டையும் பீன்ஸையும் ஓரளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 3 கத்திரிக்காய் நறுக்கி சேர்த்துருக்கேன். பீன்ஸ் கேரட் கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் அதை முன்கூட்டியே சேர்த்துட்டு அது கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு கத்திரிக்காயை சேர்த்துருக்கேன். நம்ம காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். இது போல் உப்பு சேர்த்து காய் வதக்கிறதால காய் சீக்கிரம் வதங்கும். இப்போது நம்ம சேர்த்த காயெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா வாசனையாகவும் அதே சமயம் நல்லா திக்காகவும் வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கிறேன். ஏற்கனவே காய் வதக்கும் போது 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்து வந்ததும் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, அதை இதில் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நல்லா இந்த காயோடையும் மசாலாவோடையும் கலந்து விட்டுட்டு நம்ம பருப்பு வேக வச்ச குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அலசி இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிவிட ஆரம்பிக்குது. ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு சாம்பார் கொஞ்சமாக குறைஞ்சி கெட்டியாகி வந்ததும் நறுக்கி வச்சிருக்க மாங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த சாம்பாருக்கு ஒரு முழு மாங்காயில் பாதி அளவு மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேலும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம சேர்த்த மாங்காய் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த டைம்ல லெமன் சைஸ் அளவு புளி ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சாம்பார் பொறுத்த வரைக்கும் புளி தண்ணியை கடைசியாக தான் சேர்க்கணும். இதுவே காரக்குழம்பா இருந்தால் முன்னாடியே சேர்த்துக்கலாம். ஆனால் சாம்பாரில் கடைசியாக புளி தண்ணி சேர்த்தாதான் நல்லா இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம புளி தண்ணியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கிட்டா போதுமானது. அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் சாம்பாரும் நல்லா கம கமன் மணம் வருது. காயுமே நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம குழம்புக்கு மாங்காயை அரியும் போது அதில் இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த நார் பகுதியை எடுக்காம அப்படியே அரிஞ்சு சேர்த்தோம்னா மாங்காய் குழம்புல கரைஞ்சிடாம நல்லா கெட்டியாகவே இருக்கும். அவ்வளோதான். ஃபைனலாக மல்லித்தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மணமான சுவையான சாம்பார் தயாராகிடுச்சு. முருங்கைக்காய் பாருங்க, இந்த அளவுக்கு தான் கலர் சேஞ்ச் ஆகி இருக்கணும். இதுக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா கசந்துடும், சாப்பிட்றதுக்கு காய் டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம சேர்த்த மாங்காயுமே குழம்புல கரைஞ்சிடாம நல்லா கெட்டியாக கேக் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இந்த சாம்பாரோட சாதம் வச்சு இது கூட ஏதாவது ஒரு வறுவல், பொரியல், அப்பளம், வத்தல், சிப்ஸு இது போலலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். BharathiHomeFood சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.